ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள்னாலும் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கனி மினிமம் நான் மூணு current affairs அல்லது நாலு current affairs வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நோட் போட்டு எழுதுனீங்கன்னா நான் சொல்கிற matter, extra matter extra matter இதெல்லாமே நோட் போட்டு எழுதுனா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது டு நாற்பது current affairs என்ன பண்ணலாம் நீங்கள் எழுதலாம். ஓகேவா? ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐயாயிரம் முக்கிய current affairs நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸாமுக்கு போகலாம். கண்டிப்பாக ஐயாயிரம் முக்கிய current affairs நாம் சொல்கிற current affairs போனால் கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த current affairs எல்லாம் பீட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகே, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. எப்படின்னா நம்ம அவங்க சிலபஸில் நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஸோ தமிழ்நாடு, இந்தியா, உலகத்தான், பொருளாதாரம், அறிவியல் கண்டுபிடிப்புகள், புவியியல், விருதுகள். ஓகேவா? ஸோ இந்த தலைப்பில் தான் நாங்கள் கேள்வி கேட்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம், செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கான்ஃபிடென்ட்டாக நம்மள்ட்ட நல்லாவே உட்காந்து பார்த்தலாம். அவங்களது நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் நம்ம எந்த அளவுக்கு மே கேன்வாஸ் பண்ணுறோம், மேட்ரு மெட்டீரியல் எந்த அளவுக்கு நம்ம கேன்வாஸ் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ இம்பார்ட்டண்டான நோட்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம், கிளாஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இது பாருங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்று உங்களுக்கு வரும். அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாத இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதேமாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா T N P S C group one, group two, two A, four, V A O, TET, T R B, so இந்த எக்ஸாம்ஸுக்கெலாம் படிக்கிறவங்க கண்டிப்பாக என்னுடைய டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் வந்து டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிச்சிங்கன்னா இந்த number nine seven five double zero double eight zero five two so அப்படின்னு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேரை கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டெஸ்ட் பேஜில் ஆட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ நாங்கள் யூஸ்ஃபுல்லாக அடையலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம current affairs நம்ம போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். நீர் மேலாண்மையில் எந்த மாநிலம் முதலிடம்? ஓகேவா? ஸோ நீர் மேலாண்மையில் எந்த மாநிலம் முதலிடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான விருது இது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது விருது இது. ஓகேவா? ஆல்ரெடி லாஸ்ட் இயர் ஒரு விருது கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் இந்த விருது கொடுக்குறாங்க. நீர் மேலாண்மை முதலிடம் வகிக்கும் விருது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது டைம் கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ஓகேவா சிறந்த நீர் மேலாண்மை மாநிலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது இடம் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? ரெண்டாவது இடம் யாருன்னு பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகே, மூணாவது இடம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான். ஓகேவா? ராஜஸ்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஓகேவா?
ஓகே, இது யார் தேர்ந்தெடுத்தது அப்படின்னா, ஸோ நீர் அப்படின்னாவே என்னன்னு தெரியும் நம்மளுக்கு, ஜல் சக்தி அமைச்சகம். ஓகேவா? இதை தேர்ந்தெடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜல் சக்தி அமைச்சகம். ஓகேவா? நல்லா ஞாபகம், நீர்னாவே ஜல் தான், ஜல் அப்படின்னா நீர்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஜல் சக்தி அமைச்சகம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர் மேலாண்மையில் சிறந்த விளங்கும் மாநிலங்கள் என்ன பண்ணிருக்காங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான அவார்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடுகளில் மொத்தமாகவே செகண்ட் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜல் சக்தி மத்திய அரசினுடைய மத்திய அரசின் கீழ் செயல்படும் இந்த ஜல் சக்தி அமைச்சகம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் சென்டர். ஓகேவா? ஒன் ஸ்டாப் சென்டர். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு எந்த மாநிலத்தில் தொடங்க உள்ளது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஒரு அஞ்சு இடத்துல. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம், அதேமாதிரி திருச்சி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மதுரை, ஓகேவா, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஸோ கோவை. ஓகேவா? அதேமாதிரி அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ஸோ காஞ்சி காஞ்சிபுரம். ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு இடத்துல பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மத்திய அரசு இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி அமைச்சிட்டாங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா புதுசாக உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக உருவாக்கப்பட்ட டிஸ்ட்ரிக்கு. ஓகேவா? புதுசாக எத்தனை டிஸ்ட்ரிக்கு, அஞ்சு டிஸ்ட்ரிக்கு உருவாக்கியிருக்கிறோம். ஓகேவா? இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னா இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு உருவாக்க போகிறாங்க. ஸோ அது எங்கங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணோம், எப்படி இப்போ விழுப்புரத்தை என்ன பண்ணாங்க, ரெண்டாக பிரித்து ஸோ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. ஓகேவா? கள்ளக்குறிச்சி அங்கேயும் என்ன பண்ண போகிறாங்க, இப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் என்ன பண்ண போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க. அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் ஒன்று. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வேலூர் என்ன பண்ணாங்க, அதில் வந்து ரெண்டு கொண்டு வந்தாங்க. ஸோ ராணிப்பேட்டை ஒன்று கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ராணிப்பேட்டை அண்டு திருப்பத்தூர். ஓகேவா? ஸோ திருப்பத்தூர் அங்கே ரெண்டு கொண்டு வந்தாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து என்ன பண்ணாங்க, செங்கல்பட்டு கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து என்ன பண்ணாங்க, செங்கல்பட்டை கொண்டு வந்தாங்க. அதேமாதிரி திருநெல்வேலியிலேருந்து என்ன பண்ணாங்க, தென்காசி. ஓகேவா? ஸோ தென்காசி என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. ஸோ இதான் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் புதுசாக உருவாக்கப்பட்ட அஞ்சு டிஸ்ட்ரிக்ட். யாருனாலும் இதுதான் கொஸ்டின். இதுலேருந்து இதையும் தெரிஞ்சுக்கோங்க. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, தென்காசி, இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, புதுசாக உருவாக்கியிருக்காங்க. இந்த புதுசாக உருவாக்கப்பட்ட அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் தான் என்ன பண்ண போகிறாங்க, மத்திய அரசு இந்த ஒன் ஸ்டாப் சென்டரை உருவாக்கியிருக்கிறாங்க, உருவாக்க போகிறாங்க. ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி எங்கெங்கிறது இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பிரிஞ்சு உருவாகி இருக்குது அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இந்த செங்கல்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரிஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாம்பரம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையோட சேர்ந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு கூட சேர்ந்துருச்சு. இந்த செங்கல்பட்டில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் மத்திய அரசு ஏற்கனவே நிரூபிச்சிருக்க நிரூபிக்கிறாங்க. ஓகேவா? செங்கல்பட்டில் இந்த செங்கல்பட்டில் வரக்கூடிய இந்த தாம்பரத்தில் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஸ்டாப் சென்டரை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஆல்ரெடி நிரூ நிரூபிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருந்தது. இப்போ பிரித்தோன்னா என்ன ஆகிப்போச்சு, காஞ்சிபுரத்துலேருந்து நிறையா, அதேமாதிரி சென்னையிலேருந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கல்பட்டு செங்கல்பட்டு கூட சேர்ந்துச்சு. அதனால் இந்த தாம்பரமும் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு கீழே தான் வருது. ஓகேவா? ஸோ அதனால் இங்கே ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிரூபி நிரூபிச்சு அதாவது நிறுவனம் பண்ணிட்டாங்க. ஓகேவா? Okay friends, next one. Okay next one பார்த்திங்கன்னா இந்த பேரிடர் மேலாண்மை பகுப்பாய்வு மையம். ஓகேவா? பேரிடர் மேலாண்மை பகுப்பாய்வு மையம். ஓகேவா? ஸோ எங்கே அமைக்கப்படுது, எந்த மாநிலத்தில் அமைக்கப்படுதுன்னா ஸோ தமிழ்நாட்டில் தான். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதேமாதிரி ப்ளஸ் ஹெச்சிஎல் லிமிடெட் ஹெச்சிசிஎல் ஓகேவா? ஸோ ப்ரைவேட் லிமிடெட் நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஹெச்சிஎல் ப்ரைவேட் லிமிடெட் இது ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த பேரழிவு பேரிடர் மே மேலே அதாவது பேரு பேரழிவு மேலாண்மை பகுப்பாய்வு மையத்தை என்ன பண்ணுறாங்க, அமைக்க இருக்கிறாங்க. ஓகேவா? இது என்னத்துக்காக இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஹெச்சிஎல் நிறுவனமும் சேர்ந்து அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா தொற்று வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி தொற்று. ஓகேவா? ஸோ கோவிட் நைன்டீன் மாரி இந்த வைரஸ் தொற்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடாது. ஸோ வந்தால் எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பகுப்பாய்வு மையத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மேலாண்மை. ஓகேவா? பேரிடர் மேலாண்மை வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைச்சிருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ சென்னை சேப்பாக்கம். ஓகேவா? சென்னை சேப்பாக்கத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பேரிடர் மேலாண்மை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆல்ரெடி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஓகேவா? இந்த பேரிடர் மேலாண்மை அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னு தெரியும். ஸோ தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த ஒரு சின்ன பிளேஸில் கூட பேரிடர் எது நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரிடர் மேலாண்மை தான். ஓகேவா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பொறுப்பை எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரிடர் மேலாண்மை அமைப்பு அமைத்ததற்கான காரணம். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தாலும் சரி, எங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரிடர் ஏற்பட்டாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் பொறுப்பு. ஓகேவா? Next one. Okay next one பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் புதிய அதிபர். So very very important expected question. ஓகேவா? ஸோ அமெரிக்காவின் புதிய அதிபர் ஜோ பைடன். அவர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோ அவில பைடன். ஓகேவா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் இருந்தார். ஓகேவா? ஸோ டொனால்டு ட்ரம்ப் இருந்தார் என்ன ஓகேவா? ஸோ அவர் இப்போ என்ன பண்ணார், வெளியில் போயிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தலில் வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோ பைடன். ஓகேவா? ஸோ பென்சில்வேனியா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாகாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி பெற்றார். ஓகேவா? பென்சில்வேனியா.
ஓகேவா? பென்சில்வேனியா அண்டு நவேடா. ஸோ இந்த ரெண்டு மாகாணம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாகாணம்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? நாம் வந்து மாநிலம்னு சொல்லுவோம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாகாணம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பென்சில்வேனியா, நவேடா அப்படிங்கிற ரெண்டு மாகாணத்தில் என்ன பண்ணிருக்காரு, மாபெரும் வெற்றி பெற்றிருக்காரு. யார்? இந்த ஜோ பைடன் அமெரிக்கா தேர்தலில், அதிக புதிய தேர்தலில். ஓகேவா? ஸோ அதிபர் தேர்தலில் இவர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாவது அதிபர். ஓகேவா? அமெரிக்காவின் நாற்பத்தி ஆறாவது அதிபர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அமெரிக்காவின் நாற்பத்தி ஆறாவது அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சாவது அதிபர். இதில் வந்து பார்த்திங்கன்னா துணை அதிபர் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஓகேவா? துணை அதிபரும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ். ஓகேவா? கமலா ஹாரிஸ் பேரை பார்க்கக்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, கமலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடு தவிர வேறு எங்கேயும் வைக்க மாட்டாங்க. ரைட்டா? ஸோ அப்போ இவங்க நம்ம தமிழ்நாடுக்கார லேடி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? இவங்க சென்னை பூர்வீக பூர்வீகமாக கொண்டவங்க. அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்க, செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அமெரிக்கா வாழ் இந்தியர் இவங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் பெண் துணை அதிபர் அப்படிங்கிற பதவி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு, பெருமையும் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு, இதுவும் முக்கியம், இதுவும் முக்கியம். ஸோ நம்ம தமிழ்நாடு சேர்ந்த பெண் வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் போய் துணை அதிபராக இருக்கிறாங்க. ஸோ முதல் பெண் துணை அதிபர்னாலும் இவங்க தான். ஓகேவா? ஸோ கமலா ஹாரிஸ். ஓகேவா? அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Next one. ஓகேவா? இப்போ பாருங்கள், அடுத்த கொஸ்டின் வந்துருப்பாங்க. நான் அடுத்த கொஸ்டின்லாம் என்ன அப்படின்னு சொல்லலாம் பார்க்க மாட்டேன், வரிசையாக சொல்லிட்டு வருவேன். இப்போ பாருங்க, கேட்டேன் பாருங்கள். ஸோ அமெரிக்காவின் முதல் பெண் துணை அதிபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ் தான். ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அதுவும் சென்னையை சேர்ந்தவங்க. ஓகேவா? தமிழ்நாடு சென்னையை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் அமெரிக்காவில், அதுவும் யூஎஸ்ஏ நம்பர் ஒன் கண்ட்ரி உலகத்துலேயே. ஓகேவா? பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்னாக இருக்கிற அந்த கண்ட்ரியில் போய் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணை அதிபராக, அதுவும் முதல் பெண் துணை அதிபருங்கிற பட்டத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பெருமை. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேரில் ரொம்ப வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் எதிர்பார்த்து போங்க. எல்லா கொஸ்டினுமே நான் அந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறோம். இருந்தாலும் இதெல்லாம் அதுக்குள்ளே முக்கியத்துக்குள்ளே முக்கியம். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டண்ட்டில் இம்பார்ட்டண்ட். ஓகேவா? Next one. Okay friends, next one பார்த்தீங்கன்னா ஊராட்சி தலைவர் ஊராட்சி தலைவர் உறுப்பினர்கள் சரியாக செயல்பட தவறினால் அவர்களை திரும்ப அழைத்து கொள்ள மக்களுக்கு உரிமை வழங்கும் மசோதாவை நிறைவேற்றியுள்ள மாநிலம். வெரி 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 இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ பஞ்சாயத்து ராஜ். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எழுபத்தி மூணாவது அந்த அட்டவணையில் இருக்குது இது. ஓகேவா? ஸோ எழுபத்தி மூணு. ஓகேவா? திருத்தம். ஓகே, சரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மசோதாவை என்னது அவங்க தலைவரோ உறுப்பினரோ பஞ்சாயத்தில் வந்து சரியாக செயல்படலை அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் வேணாம் வேணாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களே அவங்கள என்ன பண்ணிக்கலாம், அவங்களோட பதவியை பறிச்சிக்கலாம் அப்படிங்கிற மசோதாவை வந்து பார்த்திங்கன்னா ஹரியானா மாநிலம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைவேற்றிருக்கிறாங்க. ஓகேவா? ஹரியானா மாநிலம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஹரியானா மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அது யார் யார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிராம பஞ்சாயத்து ஓகேவா? கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உறுப்பினர்கள் என்ன பண்ணக்கூடாது, ச சரியாக செயல் பண்ணலைன்னா செ செயல்படலைன்னா அவங்கள என்ன பண்ணிடலாம், மக்கள் அவங்க வந்து திரும்ப நீங்கள் அதாவது ம அவங்க பதவி என்ன பண்ணிடலாம், திரும்ப வாங்கிக்கலாம். அதேமாதிரி ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய பஞ்சாயத்து. ஓகேவா? ஒன்றிய பஞ்சாயத்து. ஓகேவா? ஸோ இந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ உறுப்பினர்களோ நல்லா செயல்படலாம், அவங்களும் என்ன பண்ணலாம், திரும்ப பெற்றுக்கலாம். அதுக்கடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜில்லா பரிஷத்து. ஓகேவா? ஜில்லா பரிஷத்துன்னு சொல்லுவாங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட மாவட்ட பஞ்சாயத்து. ரைட்டாக? மாவட்ட லெவலில். ஸோ அதில் இருக்கக்கூடிய தலைவர்களும் உறுப்பினர்களும் நல்லா செயல்படனாலும் அவங்களும் என்ன பண்ணலாம், திரும்ப மக்கள் பெற்றுக்கலாம். அந்த தலைவர்களை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அவங்க பதவியை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹரியானா மாநிலம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த சட்டத்தை இந்த மசோதாவை என்ன பண்ணிருக்கிறாங்க, நிறைவேற்றிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்னர் வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணிட்டாரா, கவர்னர் மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றக்குள்ள கவர்னர் சைன் பண்ணிட்டா போதும், அது என்ன ஆயிரும், சட்டமாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றுச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரசிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணால் தான் என்ன வரும், அது சட்டமாக மாறும். ஸோ மாநிலத்தில் அப்படிங்குள்ள அந்தந்த மாநிலத்தினுடைய கவர்னர் சைன் பண்ணாவே போதும், அந்த ம அந்த மசோதா என்ன ஆயிரும் என்ன ஆயிரும் நடைமுறைக்கு சட்டமாயிரும். ஓகேவா? ஸோ நடைமுறைக்கு வந்துடும். ஓகேவா? Okay friends, next one. Okay next one பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான முதல் ரேடியோ சேனலை தொடங்கியவர். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? யார்? ஆம்ஸ்ட்ராங் ஃபெர்னாண்டோ. ஓகேவா? ஸோ இந்த ஆம்ஸ்ட்ராங் ஃபெர்னாண்டோ அப்படிங்கிற தமிழ்நாட்டில் ராமநாதபுரம். ஓகேவா? ஸோ ராமநாதபுரம் சே ராமநாதபுரத்தை சேர்ந்த மீனவர் இவர். ஓகேவா? ஸோ ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு ஃபிஷர்மேன். ஓகேவா? ஸோ மீனவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இவர், இந்த ஆம்ஸ்ட்ராங் ஃபெர்னாண்டோ. ஓகேவா? ஸோ ஆம்ஸ்ட்ராங் ஃபெர்னாண்டோ. ஓகே, இவர் தான் என்ன பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான முதல் ரேடியோ மற்றும் ஃபஸ்ட்டு ரேடியோ. முதல் ரேடியோனாலும் பத்தாது, இது ஃபஸ்ட்டு அண்டு என்னது மீனவர்களுக்காக தனியாக, அதேமாதிரி முதல் ரேடியோ. ஓகேவா? மீனவர்களுக்கான ரேடியோ மற்றும் முதல் மீனவர்களுக்கான ரேடியோ. ஸோ அந்த ரெண்டு கொஸ்டினும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி தான் இதை சொல்லணும். அதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் ஃபெர்னாண்டோ. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனல் என்ன பண்ணுறாரு, அந்த ரேடியோ சேனல் பேர் என்ன பண்ணுறாருன்னா கடல் ஓசை. ஓகேவா? கடல் ஓசை எஃப்எம் நைன்ட்டி பாயிண்ட் ஃபோர்னு வச்சுருக்கிறாரு. ஓகேவா? அந்த சேனலுக்கு பேர் என்ன வச்சுருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடல் ஓசை எஃப்எம் நைன்ட்டி பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாரு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க இதெல்லாம். ஓகேவா? ஸோ ராமநாதபுரத்தை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் ஃபெர்னாண்டோ. ஸோ சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கடல் ஓசை எஃப்எம் நைன்ட்டி பாயிண்ட் தொண்ணூறு புள்ளி நாலு. ஓகேவா? Next one. Okay next one பார்த்தீங்கன்னா நாட்டின் முதல் சூரிய சக்தி அடிப்படையிலான மெகா குடிநீர் திட்டம். ஓகேவா? ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ அருணாச்சல பிரதேசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெகா குடிநீர் திட்டம், அதாவது சூரிய சக்தி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திட்டம், நாட்டிலேயே இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? வடகிழக்கு மாநிலம் இந்த அருணாச்சல பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கு மாநிலம். வடகிழக்கு மாநிலத்தில் முதல் திட்டம்னு எடுத்தாலும் சரி, நாட்டிலேயே முதல் திட்டம் எடுத்தாலும் சரி, இதுதான் வந்து இந்த மெகா குடிநீர் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருணாச்சல பிரதேசம் தான் சூரிய சக்தி அடிப்படையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருணாச்சல பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா லோபர் திபாங் லோபர் திபாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த பள்ளத்தாக்கில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது கிராமங்கள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெகா குடிநீர் திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பது க்ரோர்ஸ் செலவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தது. ஓகேவா? இந்த திட்டத்தை அவங்களுக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய நீர்வளத்துறை அமைச்சர். ஓகேவா? கஜேந்திர சிங் ஜெகாவத். ஓகேவா? கஜேந்திர சிங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீர்வளத்துறை அமைச்சர், மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஜெகாவத். ஓகேவா? ஜெகாவத். ஓகே, இவர் தான் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர். இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள முப்பத்தொம்போது கிராமங்களுக்கு இருபத்தெட்டு புள்ளி ஐம்பது கோடியில் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த திட்டத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. இந்த முப்பத்தொம்போது கிராமங்கள் எங்கே இருக்குது, அருணாச்சல பிரதேசத்தில் லோபர் திபாங் அப்படிங்கிற தீ பள்ளத்தாக்கில் என்ன பண்ணிருக்கிறாங்க இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டிலேயே சூரிய சக்தி அடிப்படையிலான மெகா குடிநீர் திட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக வயதில் பேரா கிளைடரில் பயணம் செய்தவர் யார்? ஓகேவா? மிக அதிக வயதில் பேரா கிளைடரில். ஓகேவா? ஸோ இந்த பேரா கிளைடரில் பயணம் செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த துக்மித் லெப்சா. ஸோ இந்த துக்மித் லெப்சா அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு வயசு இவங்களுக்கு. ஸோ பாட்டி இவங்க. ஓகேவா? இந்த துக்மித் லெப்சா அப்படிங்கிற இந்த எண்பத்தி ரெண்டு வயதான இந்த பாட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக வயதில் பேராகிளைடரில் பயணம் செய்தவர். ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கிம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கிம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஓகேவா? ஸோ வடகிழக்கு மாநிலம். ஓகேவா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? Next one. Okay friends, next one பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் நூற்றாண்டில் வீரராஜேந்திரன் கால கல்வெட்டு எங்கே கண்டறியப்பட்டுள்ளது? ஓகேவா? ஸோ வீர ராஜேந்திரன் கால கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் நூற்றாண்டு சேர்ந்தது. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர். ஓகேவா? ஸோ இது இந்த திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ டிஸ்ட்ரிக்ட். ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீர ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஏழாவது ஆண்டு. ஓகேவா? ஸோ ஏழாம் ஆண்டு ஆட்சியில் எழுதப்பட்ட கல்வெட்டு. ஓகேவா? ஏழாம் ஆண்டு ஆட்சியில் எழுதப்பட்ட கல்வெட்டுன்னு இதை சொல்கிறாங்க. அதாவது இயரில் சொல்லும்போது ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டில் எழுதப்பட்ட கல்வெட்டு. ஸோ கிபி கிமுன்னு எது போயிடாதீங்க. ஓகேவா? ஸோ கிபி தான். ஓகேவா? இந்த கிபியில் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு சேர்ந்தது அல்லது அவருடைய ஏழாவது ஆட்சி ஆண்டு ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வெட்டு எழுதப்பட்டது. வீரராஜேந்திரன் கால கல்வெட்டு எழுதப்பட்டது. அது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் நூற்றாண்டு தான். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபது அப்படின்னா என்ன அர்த்தம், பதினோராம் நூற்றாண்டு தான். கரெக்டாக தான் இருக்குது, கோயின்சைடாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீரமே துணை, வீரமே துணையாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு வாக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா அதில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்கலாம், அதுக்காக தான். ஓகேவா? இதெல்லாம் கல்வெட்டு. ஏன்னா கீழடி இந்த கல்வெட்டுலாம் பற்றி பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு யூனிட் எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைட்டிலே கொடுத்துட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப கேட்குறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கிறேன். வீரமே துணையாக அப்படிங்கிற அந்த ஒரு சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வெட்டில் இருக்குது. ஓகேவா? இந்த கல்வெட்டு எங்கன்னா சந்திரபுரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊர் பேர் போட்டிருக்குது. ஓகேவா? இதை அழிச்சிடுறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊர் பேர் போட்டிருக்குது. என்னென்னா சந்திரபுரம்னு ஒரு ஊர் பேர் போட்டிருக்குது. ஓகேவா? இந்த சந்திரபுரம் எங்கன்னா தகடூர்லேருந்து இருக்குது. ஓகேவா? தகடூர்னு இன்றைய பேர் என்னென்னா தருமபுரி. ஓகேவா? ஓகேவா? தர்ம தகடூர் இன்றைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி. இந்த சந்திரபுரம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு அந்த வீரராஜேந்திர வீரராஜேந்திரன் யாருக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா பிராமின்ஸுக்கு என்ன பண்ணிருக்கிறாரு அந்த இனமாக. ஓகேவா? பிராமணர்களுக்கு இனமாக கொடுக்கப்பட்ட நிலம். ஸோ பிரம்மதேயம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கு அந்த பிராமணர்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த நிலங்களுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மதேயம். ஸோ அந்த ஒரு ஊர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரபுரம் தகடூர்லேருந்து இருக்குது. ஸோ தகடூர்னுடைய இன்றைய பேர் தருமபுரி. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திருப்பத்தூர் இதுக்கு ஆன்சரு. ஓகேவா? இந்த வீரராஜேந்திர கால கல்வெட்டு எங்கே கிடச்சிருக்குது? திருப்பத்தூர். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸு முடிஞ்சிருச்சு. ஓகேவா? மீண்டும் நம்ம வேறு ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Thank you friends.